பல நூற்றாண்டுகளாக, மேற்கத்திய நாடுகள் சமத்துவம், சுதந்திரம் மற்றும் முன்னேற்றத்தின் உலகின் தார்மீக திசைகாட்டி சாம்பியன்களாக தங்களை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளன. ஆயினும்கூட, இந்த மெருகூட்டப்பட்ட உருவத்தின் கீழ், நிறம், பாலினம் மற்றும் சக்தி என்று பெயரிடப்பட்ட அடித்தள பாறைகள். இது சங்கடமான உண்மைகளின் கதை மேற்கத்திய நாடுகள் பெரும்பாலும் தவிர்க்கும் ஒரு கண்ணாடி. அமெரிக்காவில் 2000 நூற்றாண்டின் பெரும்பகுதிக்கு, கறுப்பின மக்கள் சட்டப்படி தனித்தனியாக வாழவும், படிக்கவும், வேலை செய்யவும் நிர்பந்திக்கப்பட்டனர். அட்லாண்டிக் முழுவதும் பிரிட்டிஷ் பேரரசு ஆட்சியாளர்களுக்கும் ஆளப்பட்டவர்களுக்கும் இடையில் கோடுகளை வரைந்தது, அதன் காலனிகள் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை எல்லாவற்றிற்கும் மேலாக இலகுவான தோலை வைத்தது. இன்று, இந்த படிநிலைகளின் எதிரொலிகள் வேலைவாய்ப்பு, காவல் மற்றும் மதிப்பு பற்றிய பார்வையில் கூட தொடர்கின்றன. ஆயினும்கூட, மேற்கத்திய ஊடகங்கள் பெரும்பாலும் இனவெறியை வேறு இடங்களில் ஒரு பிரச்சினையாகக் கருதுகின்றன, அரிதாகவே அதன் சொந்த சமூகங்களை அதே தரத்தில் வைத்திருக்கின்றன. பெண்களின் உரிமைகளில் அதன் முன்னேற்றங்களை மேற்கத்திய நாடுகள் கொண்டாடுகின்றன. இருப்பினும், பாலின ஊதிய இடைவெளி பரவலாக உள்ளது, மேலும் கண்ணாடி உச்சவரம்பு வலுவாக உள்ளது. அரசியல் தலைமை பெருமளவில் ஆண்களாகவே உள்ளது, அன்றாட சார்பு வாழ்க்கையை வடிவமைக்கிறது, பெரும்பாலும் காணப்படாத, பேசப்படாதது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்தபோதிலும், மேற்கத்திய குரல்கள் பெரும்பாலும் பெண்களின் உரிமைகள் குறித்த உலகளாவிய உரையாடலை ஆணையிடுகின்றன, பின்பற்ற வேண்டிய தரமாக தங்களை வெளிப்படுத்துகின்றன. காலனித்துவ பேரரசுகள் தங்கள் வெற்றிகளை நாகரிகப் பணிகள் என்று நியாயப்படுத்தின, பின்தங்கிய உலகத்தை உயர்த்துவதற்கான கடமை. இன்று பொருளாதார தடைகள், தலையீடுகள் மற்றும் ஜனநாயகம் மற்றும் உரிமைகள் குறித்த தொடர்ச்சியான சொற்பொழிவுகள் மூலம் இந்த மனநிலை மீண்டும் தொகுக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ஊடகங்கள் பெரும்பாலும் மேற்கத்தியர்களுக்கு சொந்தமானவை கதையை வடிவமைக்கின்றன, பெரும்பாலும் மேற்கத்திய இலட்சியங்களை மகிமைப்படுத்துகின்றன, அதே நேரத்தில் வீட்டில் பாகுபாட்டை குறைத்து மதிப்பிடுகின்றன. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு இந்திய நோயாளி ஒரு மேற்கத்திய மருத்துவரின் அருகில் அமர்ந்திருக்கிறார், இருவரும் செயற்கை நுண்ணறிவு கண்டறியும் கருவியை ஆலோசிக்கிறார்கள். மேற்கத்திய தரவுகளில் பயிற்சி பெற்ற AI, நோயாளியின் பின்னணி புறக்கணிப்பு அறிகுறிகளின் முக்கிய அம்சங்களை அதன் எல்லைகளுக்கு அப்பால் தவறவிடுகிறது. கண்ணுக்குத் தெரியாத சார்புகள் விளைவுகளை வடிவமைக்கின்றன, வாழ்க்கை நோக்கத்தால் பாதிக்க. உண்மையான முன்னேற்றம் சொற்பொழிவுகளுடன் தொடங்குவதில்லை, ஆனால் மனத்தாழ்மையுடன் கண்ணாடியை மேற்கு நோக்கி திருப்புவதன் மூலமும் உள்ளுக்குள் முடிக்கப்படாத வேலையை எதிர்கொள்ளும் தைரியத்துடனும் தொடங்குகிறது. சமத்துவம் என்பது ஒரு மேற்கத்திய ஏற்றுமதி அல்ல, இது ஒரு உலகளாவிய ஆசை. நேர்மையான சுய பிரதிபலிப்புக்கும் கண்ணியத்திற்கு நிறம், பாலினம் அல்லது எல்லை எதுவும் தெரியாத உலகை கட்டியெழுப்புவதற்கான நேரம் வந்துவிட்டது. சமத்துவம் என்பது உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்கள் எண்ணங்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள், சந்தாப்படுத்துங்கள், இந்த உரையாடலை உயிருடன் வைத்திருக்க எங்களுக்கு உதவுங்கள்.